இனிய சொல் இரும்பு கதவையும் திறக்கும் என்கிறார். அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டு இது தகர்க்க முடியாத கோட்டை திமுக அதிமுக என்பார்கள். நாங்கள் திமுகவை வீழ்த்த வந்தவர்கள் அல்ல, அதிமுகவை வீழ்த்த வந்தவர்கள் அல்ல. எங்களுடைய நோக்கம், எங்களுடைய கனவு, எங்களுடைய பயணம் என்பது திராவிடம் ஒழிக என்பதல்ல, தமிழ் தேசியம் வெல்க வளர்க என்பதுதான். இங்கே இங்கே கருணாநிதி ஒழிக, அவர் ஒழிக, இவர் ஒழிக அல்ல. எங்களுக்கு எங்கள் உயிர் தலைவன் பிரபாகரன் வாழ்க என்பதுதான் கோட்பாடு. எதிரி தோற்க வேண்டும் என்பது அல்ல என் இலக்கு, நாங்கள் வெல்ல வேண்டும் என்பதுதான் எங்கள் இலக்கு. நேர்மறை சிந்தனை பல மடங்கு ஆற்றலை பெருக்கித் தரும் என்கிறான். அதுபோலதான் எதிரி தோற்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் களத்தில் நிற்கவில்லை, தமிழ் தேசிய பிள்ளைகள் வெல்ல வேண்டும் என்பதற்காக களத்திலே போராடி கொண்டிருக்கிறோம்.